இந்த மாதிரி ட்ரெஸ் கூட நமக்கு நல்லா தான் இருக்கு.
சித்தி.
என்ன?
ஸ்கூல்ல டூரு கூட்டின்னு போறாங்களா சித்தி, அதுக்கு 500 ரூபாய் வேணும் சித்தி.
ஏய், இப்போ உனக்கு டூர் போவோம் தான் குறையா இருக்குதா? நானே எல்லா கடையிலயும் ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க, எப்படி ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டூர் எல்லாம் ஒண்ணும் வேணாம், போய் படி. டூர் போறலாம் டூர்.
நான் அப்பாண்டியே கேட்டுக்கிறேன், போங்க.
வர வர உனக்கு என் மேல பயம் இல்லாம போச்சு, பாத்துக்கிறேன்.
மோகனா, ஆமா சத்யா உன் கிளாஸ் தானே? அவங்களாம் ஏதோ டூர் போறாங்களாமே, நீ போலையா?
இல்லைப்பா, நான் போகல. சித்தி தான் காசு இல்லைன்ட்டாங்க.
உனக்கு எத்தனை முறை சொல்லட்டுமா, எது வந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுன்னு. நாளைக்கு காசு தரேன், கொண்டு போய் கட்டிட்டு டூருக்கு போயிட்டு வா.
சரிப்பா.